ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு பற்றி தான் போட போகிறேன். TNPSC Group four வந்து நாளைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றின எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இன்ஃபர்மேஷன், நானும் நாளைக்கு வந்து எக்ஸாம் எழுத போகிறேன். சரி, உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம். என்னென்ன வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும், எதெல்லாம் வந்து மஸ்ட்டு, அதை பற்றின தான் இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். எனக்கு எங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கும்ல, அதனால் இது சொல்கிறது மூலிமா எனக்கும் வந்து கொஞ்சம் ஞாபகம் வரும். அதுக்காக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே வந்து ஹால் டிக்கெட் வந்து கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தால் கூட இப்போ போய் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் போய் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. ஏன்னா நாளைக்கு எயிட் தேர்ட்டிக்கெலாம் நம்ம வந்து எக்ஸாம் சென்டருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே வந்து ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்து வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் எக்ஸாம் ஹாலுக்கு. அதனால் ஒன்று ஆதார் கார்டு, இல்லை ஓட்டர் ஐடி, இல்லை டிரைவிங் லைசன்ஸ், இல்லை வந்து பேன் கார்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது ரெண்டுமே இன்றைக்கே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? நானுமே வந்து இன்றைக்கி தான் ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறேன். அதனால தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது, அந்த ஹால் டிக்கெட்டில் வந்து எந்த சென்டர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் போட்டிருப்பாங்க. அவங்கவுங்க ஊர்லேருந்து நான் சொல்கிறேன். அது வந்து எங்கேன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் போய் நம்ம தேடிக்கலான்ற போது வந்து நமக்கு வந்து அவசரத்தில் ஒரு சிலவங்க பஸ்ஸில் போவாங்க, ஒரு சிலவங்க பைக்கில் போவாங்க, ஒரு சிலவங்க காரில் போவாங்க. அது வந்து அப்போ கரெக்டாக இருக்காதுல்ல. அதனால் நம்ம இன் இப்பயே வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேரில் போய் பார்க்கணும் அவசியம் இல்லை. இப்போ கூகுள் மேப் போட்டாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். அதனால் அதில் வந்து பார்த்து வச்சுக்கலாம். பார்த்து வச்சிட்டோன்னா நம்ம போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் அதையும் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? மேக்ஸிமம் வந்து ஸ்கூலு இல்லை காலேஜ் தான் இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கலாம். அடுத்து நாளைக்கு நான் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து பால் பாயிண்ட் பென் வந்து பிளாக் கலர் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா பிளாக்கில் தான் வந்து நம்ம ஷேடோ பண்ணுற மாதிரி இருக்கும் ஓஎம்ஆரில். அதனால் அது வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்று திடீர்னு வந்து ப்ராப்ளம் பண்ணுச்சுன்னா கூட இன்னொன்று எடுத்துக்கலாம். அந்த டைமில் வந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் ஆன்சர் தெரிலன்ற வேறு ஒரு டென்ஷனாக இருக்குமா. அந்த டைமில் போய் பென் எழுதலைன்னா ரொம்ப வந்து கடுப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ரெண்டு பென் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இதை எடுத்துக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம், இப்போ நம்ம வந்து எக்ஸாமுக்கு போகிறோம். அங்கே வந்து நம்ம பவுச்லாம் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னா பவுச்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் லாஸ்ட் டைம் ஒரு எக்ஸாம் எழுதுனேன், அப்போ வந்து அலோவ் பண்ணலை. இப்போ எதாவது பண்ணுறாங்கன்னா என்னன்னு தெரியல. மேக்ஸிமம் பவுச் நமக்கு தேவைப்படாது. ஒரே ஒரு பென்னு மட்டும் தேவை, ரெண்டு பென்னு மட்டும் தேவைப்படும், அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவைப்படாது. நம்ம சும்மா வந்து இப்போ மேக்ஸ்லாம் போட்டு பார்க்க பேப்பர் அப்போல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. அதனால் அது எதுவுமே தேவையில்லை. ரெண்டே ரெண்டு பென்னு, அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட்டு, ஒரு டாக்குமெண்ட், அது வரைக்கும் எடுத்துகிட்டு நம்ம எக்ஸாம் ஹால்குள்ளே போகலாம். போகும்போது ஃபோனில் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா வந்து கண்டிப்பாக அங்கே வைக்கிறதுக்கு வந்து இடம் இருக்காது. ஒரு சில ஸ்கூலில் வந்து பேகு வைக்கிறதுக்கே இடம் இருக்காது, வெளியில தான் தூக்கி போட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் நிறைய பேர் காஸ்ட்லியான ஃபோன்லாம் வச்சுருப்பீங்க. அதனால் எடுத்துகிட்டு போகிறது வந்து தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு போய் சேஃபாக வச்சுக்க முடியும்னா எடுத்துகிட்டு போகலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ வந்து நாளைக்கு காலைல நம்ம வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகிறோம். எத்தனை மணிக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கெல்லாமே போயிருங்க. ஏன்னா நைன் தேர்ட்டிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். நைன் ஓ கிளாக்லாம் வந்து நம்ம ஹால் உள்ளே போயிடணும். எயிட் தேர்ட்டிக்கு நம்ம அங்கே போனால் தான் கீழே போயிட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். அப்போ தான் டென்ஷனாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே டைமில் ஒரே போர்டில் இருக்குமா, எல்லாரும் கச கச கசான்னு போய் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம தேடி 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 டென்ஷன் ஆகிடும் அது கிடைக்கிற வரைக்கும். அப்போவே வந்து ஆஃப் அன் ஹவர் ஓடிடும். அதனால் எயிட் தேர்ட்டிக்காக போயிட்டா தான் நமக்கு வந்து அந்த எக்ஸாம் ஹால் ரூமை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரா, செகண்ட் ஃப்ளோரா, தேர்ட் ஃப்ளோரா இது தேடுறதுக்கே கரெக்டாக இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டு நைன் ஓ கிளாக்லாம் போயிட்டு நீங்கள் ஹால் உள்ள உட்காந்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இல்லை நீங்கள் நைன் தேர்ட்டிக்கு எக்ஸாமுக்கு நைன் ஓ கிளாக் நீங்கள் ஹாலுக்கு போனீங்கன்னா, சாரி நைன் ஓ கிளாக் நீங்கள் வந்து அந்த போர்டு கிட்டே போனீங்கன்னா அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒன்பதரை ஆகிடும். அப்புறம் எக்ஸாம் கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களை வீட்டுக்கு துரத்தி அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக எயிட் தேர்ட்டிக்கெல்லாமே போயிருங்க. நானுமே வந்து கண்டிப்பாக லேட்டாக போகிற ஒரு ஆள் தான் நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக போயிடணும். நாளைக்கு ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் போயிட்டு அதை கண்டுபிடிச்சி போயிடுங்க. நைன் ஓ கிளாக்லாம் நம்ம கிட்டே வந்து கண்டிப்பாக ஓஎம்ஆர் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துப்பாங்க. எப்படிலாம் வந்து ஷேடோ பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணும், அதை பற்றி கொடுப்பாங்க. இப்போ வந்து ஓஎம்ஆர் வந்து ரொம்ப சிம்பிளாக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்லாம் வந்து எத்தனை டிக் பண்ணுறோம், எத்தனை நம்ம எழுதியிருக்கோம், எத்தனை ஏபி அப்படிலாம் வந்து ஷேடோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது, சிம்பிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு கரெக்டுன்னு தெரியல, நாளைக்கு போனால் தான் தெரியும். அடுத்து நைன் ஃபிஃப்டீனுக்குலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்துடும். கொஷின் பேப்பர் வந்தோடனே கரெக்டாக எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கா, எல்லா பக்கமும் பிரிண்ட் ஆகிருக்கா, அதெல்லாம் வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஓஎம்ஆரில் வந்து நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஷேடோ பண்ண சொல்லியிருந்தால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கொஷினோட நம்பர், கொஷின் பேப்பர் நம்பர் பண்ண சொல்லியிருக்காங்களா என்னென்னு சரியாக தெரியல. அதெல்லாமே பண்ணிவிட்டு அவசரத்தில் வந்து ஒரே ஆன்சரை ஒரே கொஷினுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் நம்ம வந்து இப்போது கீழே கீழே பண்ணும்போது ஓஎம்ஆரில் என்ன பண்ணுவாங்கன்னா இரநூறு கொஷின் இருக்கும். இப்போது ஃபஸ்ட் கொஷினுக்கு வந்து இப்போ ஏ தான் வந்து கரெக்டுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு சில டைமில் வந்து செகண்டில் செகண்ட் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறது போல் ஃபஸ்ட் கொஷின்லேயே வந்து ரெண்டு டைம் வந்து ஷேடோலாம் பண்ணிடுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரிலாம் பண்ணால் வந்து அவ்வளோதான், வேஸ்ட்டாக போயிடும் மார்க்கு. நல்லா தெரிஞ்சிருந்தால் கூட ஒரு சில டைமில் வந்து நம்ம அந்த மாதிரிலாம் மாற்றி பண்ணிடுவோம். ஏன்னா ஒரு கொஷின் தெரியலனாலே நமக்கு வந்து டென்ஷன் ஆகிடும். அப்போ வந்து இதில் மா இதில் மார்க் பண்ணுறோமா இல்லை அதில் மார்க் பண்ணுறோமான்ட்டு டென்ஷன்லேயே வந்து பாதி பண்ணுறோம். அந்த லாஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து ரொம்ப பரபரப்பாக. ஏன்னா ஒரு சிலதை நம்ம விட்டு வச்சுருப்போம்ல, தெரியாதுன்றதெல்லாம் வந்து நம்ம விட்டு வச்சுருப்போம். அந்த டைமில் தான் என்ன ஆகும்னா இந்த மாதிரி பதட்டம் வரும். இதில் பண்ணோமா அதில் பண்ணோமான்னு மாற்றிலாம் நிறைய டைம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதனால் கரெக்டாக வந்து நீங்கள் பண்ணுற வழியை பாருங்கள். இது போக அப்புறம் என்னென்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இரநூறுக்குமே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்களா, எல்லாத்துக்கும் ஷேடோ பண்ணியிருக்கலாம் செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்மளோட லெஃப்ட் ஹேண்டோட தம்ப் இம்ப்ரெஷன் வந்து வைக்க சொல்லுவாங்க. அந்த கட்டை விரலோட இடது கட்டை விரலோட ரேகை, நம்ம கை விரல் ரேகை வந்து வைக்க சொல்லுவாங்கள்ல, அதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுத்துடலாம். எத்தனை கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே ஷேடோ பண்ணி கொடுத்துருந்தோம்னா அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் ஹாலில் இருக்க சூப்பர்வைசர் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
பதட்டமே இல்லாமல் நிதானமாக எழுதுங்க. அப்புறம் வந்து எல்லாருமே படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிச்சுட்டு போங்க. நான் வந்து ரொம்ப வந்து விழுந்து விழுந்துலாம் படிக்கல, சும்மா ஜஸ்ட் அப்படியே படிச்சிருக்கேன், அவ்வளோதான். நிறைய பேர் வந்து இதுக்குன்னே வந்து ப்ரிப்பேர் பண்ணி படிப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து எல்லோரும் நல்லா எழுதுங்க, சூப்பராக வந்து எல்லோரும் குரூப் ஃபோரை வந்து கிளியர் பண்ணி வேலைக்கெல்லாம் போங்க. ஓகேவா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.